என்னை வளர்த்து கொண்டிருக்கும் சித்தர் பெருமக்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் அப்பன் அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை தாய் அவர்களுக்கும், இந்த அடியனையும் தெருக்கூத்து கலைஞனாக ஏற்றுக்கொண்ட தமிழக மக்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். ஒரு பாட்டு எனக்கு நேரில் உங்களோட பகிர்ந்து, ஏன்னா எனக்கு நடுவர் நீங்கள் தான். ஏன்னா நான் செய்கிற தப்பை நீங்கள் தான் சுட்டி காட்டுவீங்க, காட்ட முடியும். அதனால் அடியன் தெரிஞ்ச ஒரு பாட்டை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, இந்த அலனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த அலனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, பூவு எதற்கு போயிட்டு எதற்கு, எனக்கு பூவு எதற்கு போயிட்டு எதற்கு, இந்த புருஷனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த புருஷனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, தோடு எதற்கு தோங்கட்டான் எதற்கு, தோடு எதற்கு தோங்கட்டான் எதற்கு, இந்த துணிவனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த துணிவனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, வாக்கு எதற்கு வளையல் எதற்கு, வாக்கு எதற்கு வளையல் எதற்கு, அந்த வாழ்விஜயன் போன பின்னே எல்லாம் எதற்கு, அந்த வாழ்விஜயன் போன பின்னே எல்லாம் எதற்கு, முத்து எதற்கு மூக்குத்தி எதற்கு, முத்து எதற்கு மூக்குத்தி எதற்கு, இந்த மூதேவி சண்டாளிக்கு எல்லாம் எதற்கு, இந்த மூதேவி சண்டாளிக்கு எல்லாம் எதற்கு, ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, இந்த அலனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, எனக்கு தாலி எதற்கு தாவாடம் எதற்கு, எனக்கு தாலி எதற்கு தாவாடம் எதற்கு, இந்த தலைவன் இல்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த தலைவன் இல்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, இந்த அலனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த அலனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு.
இந்த பாட்டு மின்னல் ஒளி குறவஞ்சி என்னும் தெருக்கூத்துல மின்னல் ஒளி தன்னுடைய கணவன் அர்ஜுனனாகப்பட்டவர் 9 வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்துவிட்டு சென்று விட்டார். பிறகு வருவதற்கு ரொம்ப நாட்கள் 9.5 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தன்னுடைய மனைவியை தேடி வருகின்றார். அப்பொழுது எப்படி வருகிறார்? தன்னுடைய மின்னல் ஒளியாகப்பட்டவள் தன் கணவன் மீண்டும் வர வேண்டும் என்று அந்த சிவபெருமானை நோக்கி பூஜை செய்கின்றார். கன்னி பூஜை செய்கின்றார். அப்படி செய்யும் பொழுது அந்த பூஜை 47 நாள் முடிந்து 40 நாள் முடியும் தருவாயில் அந்த அர்ஜுனனாகப்பட்டவன் அங்கே வருகின்றார். வந்தவுடனே அவர் என்ன செய்கிறார்? ஒரு நாள் பூஜை தான் இருக்கிறது சுவாமி, காத்திருங்கள். அந்த பூஜை முடிந்தவுடனே அடியால் தாங்களிடம் சேருவதற்கு எந்த தடையும் இல்லை என்று தெரிவிக்கின்றார் அந்த மின்னொலியாகப்பட்டவள். ஆனால் அர்ஜுனன் என்ன செய்கிறார்? இந்த புருஷன் வேணுதானே பூஜை செஞ்ச, அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கணவனே வந்து விட்டேன், இனி எதற்கு பூஜை என்று தர்க்கம் செய்து வாக்குவாதம் செய்கின்றார். அப்பொழுதுதான் அவரை இழுத்து பிடித்து இழுத்து தள்ளும் பொழுது கீழ் அருக்கால் படியில் தேங்கி மேல் அருக்கால் படியை தன்னுடைய நெத்தியில் பட்டு வடுபடாத பிரேகத்தில் வடுபட்டு விட்டதால் அந்த அர்ஜுனனாகப்பட்ட என்று தெரிவிக்கின்றார். பெண்ணே மின்னலொளி, இனி ஒருபோதும் இந்த அர்ஜுனனாகப்பட்டவன் இந்த சுயரூபத்தோடு உன் அரண்மனைக்கு வருவதில்லை. இது என் மீது சத்தியம், என் மாமா கோபாலக்கண்ணன் மீது சத்தியம். வருகிறேன், இனி உன் சுயரூபத்தோடு உன் அரண்மனைக்கு வருவதில்லை என்று சொல்லிவிட்டு செல்கிறார். அப்படி சென்றவுடனே அப்பொழுது மின்னலொளியாகப்பட்டவர் என்ன பண்ணுகிறார்? அடியோ தாதி, நான் கணவன் இருந்த கைம்பெண் போல இருக்கின்றேன் அடி. அடியோ தாதி அம்மா, ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, எனக்கு ஆடை எதற்கு அணிகலன் எதற்கு, இந்த அலனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த அலனில்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, அடியோ தாதி, பூவு எதற்கு போயிட்டு எதற்கு, பூவு எதற்கு போயிட்டு எதற்கு, இந்த புருஷன் இல்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த புருஷன் இல்ல பவியற்கு எல்லாம் எதற்கு, வாக்கு எதற்கு வளையல் எதற்கு, வாக்கு எதற்கு வளையல் எதற்கு, அந்த வாழ்விஜயன் போன பின்னே எல்லாம் எதற்கு, அந்த வாழ்விஜயன் போன பின்னே எல்லாம் எதற்கு, முத்து எதற்கு மூக்குத்தி எதற்கு, முத்து எதற்கு மூக்குத்தி எதற்கு, இந்த மூதேவி சண்டாளிக்கு எல்லாம் எதற்கு, இந்த மூதேவி சண்டாளிக்கு எல்லாம் எதற்கு. அடியோ தாதி, எனக்கு தோடு எதற்கு தொங்கட்டான் எதற்கு, எனக்கு தோடு எதற்கு தொங்கட்டான் எதற்கு, இந்த துணைவன் இல்லா பாவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த துணைவன் இல்லா பாவியற்கு எல்லாம் எதற்கு. அடியோ தாதி, வாக்கு எதற்கு வளையல் எதற்கு, வாக்கு எதற்கு வளையல் எதற்கு, இந்த வாழ்விஜயன் போன பின்னே எல்லாம் எதற்கு, இந்த வாழ்விஜயன் போன பின்னே எல்லாம் எதற்கு. அடியோ தாதி, தாலி எதற்கு தாவடம் எதற்கு, எனக்கு தாலி எதற்கு தாவடம் எதற்கு, இந்த தலைவன் இல்ல பாவியற்கு எல்லாம் எதற்கு, இந்த தலைவன் இல்ல பாவியற்கு எல்லாம் எதற்கு. அடியே தாதி, என் பதியாகிய மன்னவர் என்னை வேண்டாம் என்று சென்று விட்டார். இதற்கு பிறகு இந்த ஆடை ஆபரணம் அணிகலன்கள் எனக்கு எதுக்குடி அம்மா, நானே கணவன் இருந்த பெண் போல இருக்கின்றேன் அப்படின்னு இந்த மின்னலியாகப்பட்டவள் புலம்பும் காட்சி தாங்க அடியனுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும், உங்களோடு பயிற்சி எடுத்துக்கொள்ளும் நேரில் உங்களோடு அப்படின்னு ஒரு ஆசை, அதை பகிர்ந்து கொண்டேன். இந்த சித்தன் பழனிவேல் பாடுவது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் அடியன் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அடையும். நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வளர்த்து கொண்டிருக்கும், என்னை ஊக்கப்படுத்தும், என்னை வாழ்த்தி கொண்டும் வளர்த்து கொண்டும் இருக்கும் என்பதில் சிறிது மையமில்லை. சரிங்களே, வணக்கம்.